மிகு பெரியோரே, இதோ தெருவிலே ஒரு ஆப்பக்கடை. ஆப்பக்கடைக்காரி ஆப்பம் சுட்டு விற்கின்றாள். ஆப்பம் மணம் மூக்கை துளைக்கின்றது. அப்படி வந்த சிறுவனுக்கு தாயிடம் ஆப்பம் வாங்கி கேட்கின்றான். அவளோ ஏழை, சுடுசொல் சொல்லிவிடுகின்றாள். நீ என தேடியாக கொடுத்திருக்கின்றாய் என்று. சாகும் வரை மறக்குமோ இந்த சுடுசொல் அவனுக்கு? ஆகவேதான் சின்னப்பர் எச்சரிக்கின்றார். எபேசியர் ஆறு நான்கு, பெற்றோரே பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர். சார்ல்ஸ் டிக்கன்ஸ் என்பவரும் இப்படிப்பட்ட வேதனைகளை அனுபவித்திருக்கின்றார். வறுமை கொடுமை, கொத்தடிமை, வேலை கொடுமை இவற்றை. ஆகவேதான் நாவல்களிலே அதை வர்ணிக்கின்றார். Oliver Twist, David Copperfield, Great Expectations போன்ற நாவல்களில். இப்போது பின் லாடன், சதாம், ஹிட்லர் இவருடைய கதைக்கு வருவோம். ஆரம்பத்திலே பதுங்கும் புலியாகத்தானே இருந்தார்கள். பின் எப்படி பாயும் புலியாக மாறினார்கள்? கிடைக்க வேண்டிய அன்பு இளம்பருவத்திலே கிடைக்கவில்லை என்றால் நம்முடைய பிள்ளைகள் டெலிங்குவன்ஸாகத்தானே மாறுவார்கள். அப்படித்தான் இவர்களும். பின் லாடன் அவருடைய அண்ணன் படிப்பறிவில்லாத கொத்தனார், அயராத உழைப்பினால் கோடீஸ்வரரானார். அதே போல ஆக துடிக்கின்றார் பின் லாடனும் பொருளாதாரத்திலும் அதிகாரத்திலும். ஆனால் அது கிடைக்கவில்லை. இவரை முஸ்லீம் என்பதற்காக புறந்தள்ளினார்கள் லண்டனிலும் அமெரிக்காவிலும். அதனால் அல்கேடா என்ற தீவிரவாத இயக்கத்தை ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்றிலே நடந்தது என்ன? இரட்டை கோபுரம் தகர்ந்தது, மூவாயிரம் பேர் இறந்தனர். சதாம் க கதைக்கு வருவோம். இவர் இல்லெஜிட்டிமேட் சைல்டு, அதாவது தாய்க்கு பிறந்த தவறான முறையிலே பிறந்த பிள்ளை. வளர்ப்பு தகப்பனோ கொடுமையாக நடத்துகின்றான். வீட்டை விட்டு வெளியேறுகின்றார். ரயில்வே நிலையத்திலே தர்ப்பை பூசணி விற்று கிடக்கின்றார். கடைசியிலே பழிவாங்க வந்து சர்வாதிகாரியாக மாறி பழி வாங்குகிறார். அடுத்து ஹிட்லர். அவர் மது குடிக்க மாட்டார், புகைப்பிடிக்க மாட்டார், புலால் உண்ணவும் மாட்டார். அப்படிப்பட்ட உத்தமரியன் வெறியரானார். அவருக்கு ஆரம்பத்திலே அன்பு கரம் காட்டி ஆதரிப்பார் யாரும் இல்லை. பள்ளியிலும் சரி, ஃபைனான்ஸ் அகாடமியிலும் சரி. யூதர்களை பார்த்தார் தன்னுடைய நாட்டிலே வடித்தெடுத்த கந்து வட்டிக்காரர்கள், ஷேக்ஸ்பியரது நாடகத்திலே வருகின்ற ஷைலக்கு போல. ஆகவே யூதர்களை அழிக்க திட்டமிட்டார். உலகப் போரிலே இறங்கினார். கடைசியில் அவலமாய் மடிந்தார் பதுங்கு குழியிலே. இதிலிருந்து நாம் பெறுகின்ற பாடம், தீயவன் அவனை நீ திருத்தாவிடில் அவன் தன் தீய வழியிலே சாவான். ஆனால் அதற்காக ஆண்டவன் உன்னிடமே கணக்கு கேட்பார். எசேக்கியேல் முப்பத்தி மூன்று எட்டு.